வணக்கம். கோபம். கோபம் வரும்பொழுது வாயிலிருந்து நிறைய வார்த்தைகள் வரும். அந்த வார்த்தைகள்லாம் மற்றவங்களை காயப்படுத்தும். அது சாரி கேட்டாலும் சரியாகாது, கொஞ்ச நாள் ஆற போட்டாலும் சரியாகாது, சிரித்து சிரித்து சகஜமாக பேசினாலும் சரியாகாது. இதை வச்சு நாம் ஒரு குட்டி கதை ஒன்றை பார்க்கலாம். அப்பா மகன் ரெண்டு பேர் இருக்காங்க. மகன் எப்போ பார்த்தாலும் அவனுக்கு கோபம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அப்பா மகன்கிட்ட ஒரு பலகையை கொடுக்குறாரு, கை நிறைய ஆணியை கொடுக்குறாரு, ஒரு சுத்தியலை கொடுக்குறாரு. இங்கே பாரு, உனக்கு கோபம் வரும் பொழுது ஆணியை சுத்தியலால் இந்த பலகையில் அடி, எத்தனை தடவை கோபம் வருதோ அத்தனை ஆணியை அடிச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு இவனும் ஒவ்வொரு தடவையும் கோபம் வரும் பொழுது பலகையை எடுத்து ஆணியை எடுத்து சுத்தியல்ல அடிச்சிட்டான். அப்போ ஆணியும் காலியாயிருச்சு. அப்போ அப்பாட்ட போகிறான். அப்பா, இப்போ எனக்கு கோவமே வர்றதில்ல, ஆணியை பூராமே இந்த பலகையில் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சரிப்பா, இனிமேல் நீ கோபப்படாமல் இருக்கும் பொழுது அந்த ஆணியை அடிச்சிருக்க இல்லையா, அந்த ஒவ்வொரு ஆணியையும் நீ பிடுங்கிரு அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோவப்படாமல் இருக்கும்போது பூரா ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி எல்லா ஆணியையுமே அந்த பலகையிலேருந்து பிடுங்கிட்டான். திருப்பி அப்பாட்ட போய் அந்த பலகையை காண்பிச்சு, இங்கே பாருங்கப்பா, எல்லா ஆணியையுமே நான் பிடுங்கிட்டேன், இப்போ எனக்கு கோவமே வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறான். சரிப்பா, இப்போ உனக்கு கோபம் வர்றதில்லை, மொத கோபம் வரும் பொழுது ஆணி பூரா அடித்த, இப்போ கோபம் படாமல் இருக்கும் பொழுது ஆணியை பூரா பிடுங்கிட்ட. ஆனால் ஆணி அடித்த தடம் இருக்குது இல்லையா, அதை எதை கொண்டு நம்ம மறைக்கலாம், அதை என்ன செய்யலாம், யோசிச்சு பாரு அப்படின்னு கேட்டார். அப்போது அவனுக்கு எதுவுமே தெரியலை, முழிச்சான். இப்படி தான் நமக்கு ஒவ்வொரு தடவையும் கோபம் வரும் பொழுது நம்ம வாயிலிருந்து நிறைய வார்த்தைகள், அதுவும் தகாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் எவ்வளவோ வரும். அது வந்து மற்றவங்களை கண்டிப்பாக காயப்படுத்தும். அந்த காயப்படுத்தும் வழியை எப்படி மாற்றுறது? அதனால் கோவப்படும் பொழுது அமைதியாக பொறுமையாக உட்காந்து உன்னுடைய மூச்சை கவனிச்சாலே போதும், உனக்கு கோவமே வராது. நான் சொல்கிறது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.